பார்வையாளர்கள் மாற்றங்களை நடத்துவது தொடர்பான வழிமுறைகளையும் அவர்கள் வழங்கினார்கள் என்றும் அவர்கள்

ಅಬಿಟು ಸಪ್ಪೆ ನಮ್ಮ ಅಪ್ಪ ನನಗೆ ಇವತ್ತು ಮಾಂಸ ಅಂತ ಅನ್ನಿಸ್ತಾರೆ ಏನು ಮಾಡೋದು ನಾನು ಇಲ್ಲೇ ಆಗಲ್ಲ ನಾನು ಬೇಜಾರ್ ಆಯತದ ನಂಗಾ ಓ 이는가는 쟤는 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 やりたいなのあさまし s ぶだせるぶ r せるぶだせるランタ。あさましらだせるぶだせるぶだせるラしらせせせせんにやんた。とりどまぱ。やな கோட்டாரா பாத்தா எல்லா மாசு சார் ஊட்டமான எல்லாரும் அன்புக்குர நம்மால் மாத்திரையான மனநனியும் அரைவந்தியும் ஏவந்தியும் கோவாச்சினும் மனநனியும் அரைவந்தியும் தன்னார்வத்துக்கு நன்கு பிரியும் இல்லாதவங்க இந்த முந்தரதன் கொடுத்து இந்த சூழலிலேயே லேலே கொடுத்துருக்காங்க ஓகே அதுக்கு என்னை பாட்டியே பேச முடிக்கக்கூடாது கோழிக்கார் 何が大事かといとバグラというのを知りたり。何がまず全然こうなの。